வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Hyoseong electrical India private லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இதற்கான முழுமையான தகவலை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த நிறுவனத்தில என்ன ப்ராடக்ட்லாம் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் மோட்டார்ஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் முழுவதும் ஏசி வசதி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலனா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்துருக்கேன். என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. வொர்க்கிங் ஹவர்ஸ பொறுத்தவரைக்கும் 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரூ. 14,600லேருந்து ரூ. 18,500 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் தெளிவாக குடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்கள்ல இலவசமாக உணவு வழங்கப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, பேருந்து வசதிகள் பல்வேறு இடங்களுக்கு இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், அரக்கோணம், திருவள்ளூர், மணவாளன் நகர், காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து பிக்கப் அண்ட் டிராப்புக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு? நமக்கான வேலைவாய்ப்பு எங்க இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கக்கூடிய மன்னூர் லொகேஷன்ல தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல குடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த நிறுவனத்தோட பெயர கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அடுத்ததா உங்களுக்கான கல்வி தகுதிய சொல்லிட்டு உங்களுக்கான சம்பளம் என்ன அப்படின்றதையும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாம என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, எப்ப இன்டர்வியூக்கு வரணும் அப்படின்ற அனைத்து வகையான சந்தேகங்களையும் அவங்கள்ட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க குடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலனா ஜாயின் பண்ணிக்கங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்க. Thank you friends.